திருமந்திரம் சொல்லும் சிவமந்திரம், பஞ்சாட்சரம் என்னும் சிவமந்திரம். திருமந்திரம் சொல்லும் சிவமந்திரம், பஞ்சாட்சரம்
கொளஞ்சியப்பர் கோவில் திருப்பணி ஆலோசனை கூட்டம் அமைச்சர் பங்கேற்பு. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த மணவாளநல்லூர் கொளஞ்சியப்பர் கோவில் திருப்பணி ஆலோசனை கூட்டம் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு அமைச்சர் சி வே கணேசன் தலைமை தாங்கினார். ஜெயின் ஜுவல்லரி உரிமையாளர் அகர்ஷந்த், ராதாகிருஷ்ணன் எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ கலைச்செல்வன், வெங்கடேஸ்வரா கல்விக் குழும தாளாளர் வெங்கடேசன், உதவி ஆணையர் சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊராட்சி தலைவர் நீதிராஜன் வரவேற்றார். இதில் திமுக ஒன்றிய செயலாளர்கள் கனக கோவிந்தசாமி, வேல்முருகன், நகர வர்த்தக சங்க தலைவர் கோபு, அரசு வழக்கறிஞர் செந்தில்குமார், முன்னாள் அரசு வழக்கறிஞர் விஜயகுமார், செயல் அலுவலர் பழனியம்மாள், வழக்கறிஞர் அருள்குமார், நகராட்சி கவுன்சிலர் சிங்காரவேல், திமுக ஒன்றிய துணைச் செயலாளர் தர்மமணிவேல் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள், வர்த்தக சங்கத்தினர், கிராம மக்கள், பொதுமக்கள், பக்தர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் கோவில் நுழைவாயில் வடக்கு மற்றும் கிழக்கு கோபுரம், ராஜகோபுரம் புதுப்பித்தல், வெள்ளித்தேர் கொட்டகை அமைத்தல், பிரகார மண்டபம் கட்டுதல், இரண்டாம் பிரகாரம் அமைத்தல் உள்ளிட்ட பணிகளுக்கு இரண்டு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அப்போது அங்கிருந்த கும்பாபிஷேக கமிட்டி நிர்வாகிகள் கோவில் திருமண மண்டபம், புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, பக்தர்கள் தங்கும் விடுதி உள்ளிட்டவைகளை சீரமைக்க ரூபாய் பத்து கோடி வரை தேவைப்படும். ஆகவே அரசிடம் இருந்து கூடுதல் நிதியை பெற்றுத்தர வேண்டுமென அமைச்சர் கணேசனிடம் கோரிக்கை வைத்தனர். இதற்கு பதிலளித்த அமைச்சர் கணேசன், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரிடம் கூறி நிதியை பெற்றுத் தருவதாக உறுதியளித்தார். மேலும் இந்த கூட்டத்தில் அமைச்சர் கணேசன் கோவில் திருப்பணிக்கு ஒரு லட்சத்து பதினோராயிரத்து பதினோரு ரூபாயை நன்கொடையாக வழங்கினார். அதேபோல் பக்தர் ஒருவர் இரண்டு லட்சம் ரொக்கம், மங்களூர் ஒன்றிய சேர்மன் சுகுணா சங்கர் ஒரு லட்சம் காசோலை வழங்கினர்.
நேர்கொண்ட பாதைக்கு சிவமந்திரம், நற்றுணையாவது சிவமந்திரம்.
நேர்கொண்ட பாதைக்கு சிவமந்திரம், நற்றுணையாவது சிவமந்திரம், மெய்ப்பொருளாவது சிவமந்திரம், பஞ்சாட்சரம் என்னும் சிவமந்திரம்.
நம சிவய ம சிவய ந சிவய நம வய நம சிய நம சிவ சிவய சிவ சிவய சிவ சிவய சிவ நம சிவய ம சிவய ந சிவய நம வய நம சிய நம சிவ சிவ.